இன்றைய தினக்குரல் பத்திரிகை நேற்று தினம் போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்த ஒரு கருத்தும் முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. பாதாள உலக கும்பல்கள் சட்டவிரோதமாக சேர்த்த 3902 கோடி ரூபாவுக்கு மேல் சொத்துக்கள் பறிக்கப்படும். இந்த வருடத்தில் 354 பவுண்ட் தங்கம், 72 வாகனங்கள், 36 வீடுகள், 37 ஏக்கர் காணி அரசுடைமையாக்கப்பட்டது என்பதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் தெரிவித்த கருத்தும் இன்று தினம் தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக இடம்பிடிக்கிறது. 2021ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையில் ஒருங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல்களினால் சட்டவிரோதமான முறையில் சேர்க்கப்பட்ட 3902 கோடி ரூபாய்க்கு மேல் பெறுமதியான சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் FUK வுட்டல் அவர்கள் தெரிவித்திருப்பதாக அந்த செய்தியை தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே மேலும் பல விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இந்த பாதாள குழுக்களினுடைய சொத்துக்களை முடக்குகின்ற செயற்பாடுகள் தொடர்ச்சியாக மேற்கொள்ளப்பட்டு வந்தது. எனவே அதன் ஒரு கட்டமாகத்தான் இப்போது 3902 கோடி ரூபாவுக்கும் அதிகமான சொத்துக்கள் தற்போது முடக்கப்பட்டிருப்பதாக அவர் தெரிவித்த கருத்துக்களும் பிரதானமாக இருப்பது நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே போலீஸ் திணைக்களத்தில் நேற்று செவ்வாய்க்கிழமை நடத்தப்பட்ட விசேட செய்தியாளர் சந்திப்பில் அவர் இந்த விடயங்களை சுட்டிக்காட்டுகின்றார். அதாவது கைது செய்யப்படும் திட்டமிட்ட குற்ற கும்பல்களை சேர்ந்தவர்களில் சொத்துக்கள் தொடர்பிலும் நாங்கள் நடவடிக்கை எடுத்து வருகின்றோம். அதாவது 2021ஆம் ஆண்டு முதல் 2024ஆம் ஆண்டு வரையில் திட்டமிட்ட குற்ற கும்பல்களை சேர்ந்தவர்களில் 3902 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கு போலீசார் நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள். இதேவேளை 2025ஆம் ஆண்டின் 73 கோடி ரூபாய் பெறுமதியான சொத்துக்களை அரசுடைமையாக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாகவும் அவர் தெரிவிக்கின்றார். இதில் 354 பவுன் தங்கமும், 72 வாகனங்களும், 36 வீடுகளும், 37 ஏக்கர் காணியும், 67 ரூபாய் பணமும் அடங்கும் என்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே சட்டவிரோதமான முறையில் சேகரித்த பொருட்களாக பொருட்கள் இவை அரசுடைமையாக்கப்பட்டிருக்கின்றன. எனவே இதன்படி சட்டவிரோதமான முறையில் பணம் சம்பாதிப்பது தொடர்பில் இலங்கை போலீசார் கடுமையான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் அந்த செய்திகள் பிரதானமாக இருப்பதை காண. எனவே சட்டவிரோத சொத்துக்களை முடக்குகின்ற அல்லது பறிக்கின்ற செயற்பாடுகள் தற்போது இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அவ்வாறு இருக்கதான் இப்போது இந்த சட்டவிரோத குற்ற கும்பல்கள் தங்களுடைய சொத்துக்களை பலருடைய பெயர்களிலும் தங்களுடைய பெயர்களிலும் இங்கே நாட்டில் வாங்கி வைத்திருக்கிறார்கள். வெளிநாடுகளிலும் சொத்துக்கள் இருப்பதாக தெரிவிக்கப்படுகிறது. எனவே அவ்வாறான சொத்துக்களை முடக்கி அதை அரசுடைமையாக்குவதற்கான நடவடிக்கைகளும் தற்போது